எல்லோருக்கும் வணக்கம்மா. இந்த என் தங்கச்சி பையன் கல்யாணத்துக்கு போயிருந்தோம் இல்லைங்களா? இப்போது பையனையும் தோழி மாப்பிள்ளையும் அழைச்சி ஐயர் ஆசீர்வதித்து வெள்ளை வேஷ்டியில் மஞ்சள் போட்டு, அதாவது இந்த வெள்ளை வேஷ்டியை என்ன பண்ணுவாங்க, ஒரு பக்கெட் தண்ணியில் மஞ்சளை கரைச்சிட்டு அதில் அந்த வெள்ளை வேஷ்டியை போட்டு நனைச்சிட்டு, அதே மாதிரி புடவையும் அதே மாதிரி நனைச்சிட்டு அஞ்சு சுமங்கலிங்க போய் அதை காய வைப்பாங்க. ராத் இரவு அதை காய வைப்பாங்க. அந்த காய வச்ச பிற்பாடு காலையில் விடிய காலையில் எழுந்திரிச்சி பெருமாளுக்கு கும்பிட்டுட்டு ஏதாவது ஒரு பலகாரம் வச்சு அவரை வச்சு ஆசீர்வ ஆசீர்வதிக்குமாறு வேண்டிக்கிட்டு கும்பிட்டுட்டு அதை எடுத்துகிட்டு வந்து இப்போ ஐயர்கிட்ட கொடுப்பாங்க. ஐயர் ஆசீர்வதித்து கொடுப்பாரு. பையனுக்கு கொடுத்தாச்சு, இப்போ பொண்ணுக்கு கொடுக்குறாங்க. இப்போ எல்லோரும் ஆசீர்வதிக்க சொல்லிக்கிறாங்க. எல்லோரும் பூவால் ஆசீர்வ முதல்ல அரசாணை காலைக்கு அரசன் போட்டுட்டு அதுக்கப்புறம் பொண்ணுக்கு போடுறாங்க. போட்டுட்டு இதை பாருங்கள், எல்லாம் கொடுக்குறாங்க. இதை பொண்ணு வாங்கிட்டு போய் கட்டிக்கிட்டு வரணும். இப்போ பொண்ணு போயாச்சு. இப்போ பையன் வந்து அந்த வேஷ்டி இதெல்லாம் கட்டிட்டு வந்துட்டாங்க. இப்போ இவர் என்ன பண்ணுவார், காசி யாத்திரைக்கு போகிறது. அது என்னால் போய் இறங்கி போய் எடுக்க முடியலம்மா, அதனால் அதை நான் காசி யாத்திரை எடுக்கலை. எல்லாம் இறங்கி போனாங்க. கொஞ்சம் கால் வலியால் உக்காந்துட்டேன் நான். இப்போ காசி யாத்திரைக்கு போக போகிறாங்க. அந்த பையன்தான் கால் கழுவ போகிறான். பாருங்க.